உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐகானை அழுத்துங்கள்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி சேலம் கிழக்கு மாவட்டம் கொரோனா காலங்களில் மக்கள் நலம் காக்க எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களின் ஆணைக்கிணங்க மக்கள் தொண்டே திருமா தொண்டு, மக்கள் நலனே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொள்கை கோட்பாடு. உலகமெங்கும் கொடிய கொரோனா நோய் மனித உயிரை பறிக்கும் நீண்ட பேரிடர் காலங்களில் நம்மை நாமே தற்காத்து கொள்ள நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் ஹோமியோபதி மருந்து ஆர்சனிக்கும் ஆல்பம் தேர்ட்டி சி மருந்து மாத்திரைகளை ஏ கே நேச்சுரோபதி மருத்துவமனையின் உயர் மருத்துவர்களின் ஆலோசனைகளின்படி வாழப்பாடி சிங்கிபுரம் பொதுமக்களுக்கும் பெரியவர் சிறியவர்களுக்கும் மருந்து மாத்திரைகள் வழங்கும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் வாழப்பாடி ஒன்றியம் இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை ஒன்றிய அமைப்பாளர் க கரும்பாயிரம் அவர்களின் சீரிய தலைமையிலும் பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் முகக்கவசம், நோய் எதிர்ப்பு சக்தி மாத்திரைகள் மற்றும் மாத்திரைகள் சாப்பிடும் நெறிமுறைகளை அறிவுரை வழங்கி மாத்திரைகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் ப வீர ஆதித்யன் மாநில துணை செயலாளர் மக்கள் கலை இலக்கிய பேரவை, அறிவழகன் மாவட்ட அமைப்பாளர் இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை, கு அமாசி என்கிற மனோஜ் அம்பேத்கர் மாவட்ட துணை அமைப்பாளர் நில உரிமை மீட்பு இயக்கம், கே மாயக்கண்ணன் ஒன்றிய துணை செயலாளர் வாழப்பாடி, சி முருகேசன் ஒன்றிய துணை செயலாளர் வாழப்பாடி ஆகியோர்கள் பங்கு கொண்டு விழாவை சிறப்பு செய்தனர். சிங்கிபுரம் முகாம் நிர்வாகிகள் குமார், சக்திவேல், பழனிசாமி, தேவேந்திரன், ஆசை தம்பி, ரஞ்சித், மணிகண்டன், ராஜா ஆகியோர்கள் ஒருங்கிணைப்பு செய்து விழா சிறப்பாக நடைபெற்றது.
இந்த மாஸ்கை அணிஞ்சிட்டு தான் போகணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம உடல் நலத்தை ஹெல்த்தியாக வச்சுக்கணும் இல்லைங்களா? உடல் நலத்தை என்ன பண்ணணும்? ஹெல்த்தியாக வச்சுக்கணும். அப்போ நம்ம உடல் நலம் ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, டேப்லெட் கொடுப்பாங்க. அது எதற்காக அப்படின்னா வந்துன்னா ஆன்டிபயோட்டிக் எதிர்ப்பு சக்தி அதிகமாகறதுக்காக, சரிங்களா? அந்த மாத்திரையை நம்ம என்ன பண்ணோம், தினமும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த கொரோனா நம்மளை வந்து தாக்காது, சரிங்களா? இப்போ எல்லாரும் மாத்திரை வாங்கிக்கிறீங்களா?
மாத்திரை வந்து இந்த மாத்திரை வந்து ரெண்டு தான் சாப்பிட்ணும். ஆ, ரெண்டே ரெண்டு உருண்டை தான் சாப்பிடணும், சரியா? எல்லாம் சாப்பிடக்கூடாது, புரியுதா? ரெண்டு மாத்திரை வீட்டில் போய் அம்மாட்ட கொடுத்துட்டு அம்மாவுக்கு நாலு, நாங்கள் ரெண்டு சாப்பிடணும்னு சொன்னாங்க, புரியுதா?
உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐகானை அழுத்துங்கள்.